உங்களுக்கு நேரில் வந்து கொடுக்கணும் தான் நினச்சேன். நான் வந்து நேரில் வந்து கொடுக்கும்போது முடியாத சூழ்நிலையில இங்கே வந்து எல்லோரும் ஃப்ரீயாக பார்த்து பேசி கொடுக்கலாம் தான். அவர் நேரில் வந்து கொடுக்கணும் தான் ஆசைப்பட்டாராம். வர முடியாத சூழ்நிலை எல்லாரும் பார்த்து ஒரு அஞ்சு அஞ்சு பேராக பார்த்து கரெக்டாக கொடுத்துட்டாரு.
தன்னால் களத்திற்கு வந்து ஏன் நிவாரண உதவிகளை வழங்க முடியவில்லை என்று vijay கூறியதை ரசிகர் ஒருவர் நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்ட காட்சிகளே இவை. பனையூர் தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் விஜயை சந்தித்து நிவாரணப் பொருட்களை பெற்றுக் கொண்டு வந்த மக்கள் விரைவில் வீட்டுக்கு வந்து சந்திப்பதாக vijay தங்களிடம் கூறியதாக தெரிவித்தனர். தங்களை பார்த்தபோது எல்லோரும் சாப்பிட்டீர்களா என்று அன்போடு vijay கேட்டதாகவும் குறிப்பிட்டனர்.
எங்கள் வீட்டில் மழை வந்து ஃபுல்லாக தண்ணி வந்துச்சு. எங்கள் வீட்டில் இந்த மழைக்கு ஆ மழை வந்து தண்ணி வந்துச்சு. என்னால் வந்து பார்க்க முடியல. நான் எங்கள் கூட்டம் பேச முடியுது. நான் சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்குன்னு கேட்டார். நாங்கள் நல்லா இருக்கிறோம்னு சொன்னோம்.
விஜயை சந்தித்தது கனவு போல் இருப்பதாக சிலர் சிலாகித்தனர்.
எனக்கு ட்ரீம்ல இருந்தேன் நான், கனவுல தான் நம்ம பார்க்க முடியும்னு. ஆனா ஒரு அண்ணன் எப்படி ஒரு க்ளோஸா நம்ம கூட பிறந்த ரத்தம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கூப்பிட்டு விசாரிச்சு எப்படி இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் எத்தனை சாப்பிட்டீங்களா அப்படிதான் கேக்குறாரு.
தமிழக வெற்றிக் கழகத்தின் அலுவலகத்திற்கு அழைத்து வரப்பட்ட குழந்தைகளுக்கு சாக்லேட் மற்றும் பிஸ்கட்டுகளை vijay வழங்கியுள்ளார்.
வந்து மழை தண்ணிலாம் வந்துச்சான்னு கேட்டார். வீட்டுக்குள்ள வந்துச்சின்னும். அப்புறம் வந்து சாக்லேட்டும் ஒரு பிஸ்கெட்டோ கொடுத்தாரு. தேங்க்ஸ்னா நான் தான் உங்களுடைய ஃபேனுன்னு சொன்னேன். தேங்க்யூனாரு.
vijay அன்புடன் பழகியதாகவும் மக்கள் தெரிவித்தனர்.
எதிர்க்கட்சிகள் மீது எப்போதும் போல காவிசாயம் பூசி வெள்ள பாதிப்புகளிலிருந்து தற்போதைய ஆட்சியாளர்கள் தப்பித்துக் கொள்ள நினைப்பதாக தவெக தலைவர் vijay குற்றஞ்சாட்டியுள்ளார். திமுக அரசின் வெள்ள பாதிப்பு நடவடிக்கைகள் குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் vijay பல்வேறு விமர்சனங்களை காட்டமாக முன்வைத்துள்ளார். அதில் குறைந்தபட்ச முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கூட செய்யாமல் மக்களை பரிதவிக்க விடும் ஆட்சியாளர்களை என்னவென்று சொல்வது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். பேரிடர் காலங்களில் மக்களை காப்பது அரசின் தலையாய கடமை என்பதை கூட ஆட்சியாளர்கள் மறந்துவிடுவதாகவும் vijay குறிப்பிட்டுள்ளார். எல்லாவற்றையும் மக்கள் மறந்து விடுவார்கள் என்கிற மமதையில் இருந்த எவரும் மக்கள் மன்றத்தில் நீடித்து நிலைத்ததே இல்லை என்பதுதான் வரலாறு என்று கூறியுள்ள vijay, எதிர்க்கட்சிகள் மீது ஏளனமாக விமர்சனம் வைத்து காவி வர்ணம் பூசி நாடகமாடி தப்பித்துக் கொள்ளலாம் என்று தற்போதைய ஆட்சியாளர்கள் நினைப்பதாகவும் சாடியுள்ளார். இந்த பேரிடர் காலத்தில் மக்களோடு மக்களாக கரம் கோர்த்து நிவாரணப் பணிகளில் ஈடுபட வேண்டும் என்றும் தவெக தொண்டர்களுக்கு vijay அறிவுறுத்தியுள்ளார்.
இடஒதுக்கீட்டை மத்திய பாஜக அரசு முறையாக கடைபிடிப்பதில்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் உண்மையான சமூக நீதியை வழங்க நேரிடும் என்பதால் பாஜக தயங்குவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். அகில இந்திய சமூக நீதி மாநாட்டில் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்கள் முன்னேறுவதை பாஜக அரசு விரும்பாததால் இடஒதுக்கீட்டை முறையாக கடைபிடிப்பதில்லை என்று சாடினார்.
சமூக ரீதியா கல்வி ரீதியா புறக்கணிக்கப்பட்டவங்களை கை தூக்கி விடுறது தான் சமூக நீதி. ஏழை எளிய மக்களுக்கு பொருளாதார உதவி செய்யறத நாம தடுக்கல. ஆனா சமூக ரீதியா பின்தங்கியவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய இடஒதுக்கீட்டை பொருளாதார அளவுகோலை மட்டுமே அடிப்படையாக வச்சுட்டு பொது பிரிவினருக்கும் வழங்குறது தான், அதை தான் எதிர்க்கிறோம்.
ஐம்பது விழுக்காடு என்ற இடஒதுக்கீட்டு உச்சவரம்பு நீக்கப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தினார்.
மகளிர் இடஒதுக்கீட்டை தடுத்து சதி செஞ்ச மாதிரியே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவும் பாஜக அரசு முன் வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு எடுக்கப்பட்டிருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒன்றிய பாஜக அரசு உடனே தொடங்கணும். அதோடு இணைத்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்தணும். இதை செயல்படுத்த பாஜக அரசு மறுக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அதை வச்சு உண்மையான சமூக நீதியை வழங்கணும்னு தான் தயங்குறாங்க.
இடஒதுக்கீடு மாநில அரசுகளின் வரம்புக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
கனமழை காரணமாக ஆந்திர பிரதேசத்தில் உள்ள அம்மாப்பள்ளி அணையில் இருந்து மூன்றாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. ஆந்திர பிரதேச மாநிலம் கிருஷ்ணாபுரம் பகுதியில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அந்த பகுதியில் உள்ள அம்மாப்பள்ளி அணையில் இருந்து இரண்டு மதகுகள் வழியாக வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழ்நாடு எல்லையில் உள்ள திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு கொசஸ்தலை ஆற்று பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்பதால் இந்த பகுதியில் உள்ள இருபதிற்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆற்றை கடக்க வேண்டாம், ஆற்று பகுதிக்கு அருகில் செல்ல வேண்டாம், கொசஸ்தலை ஆற்றில் குளிக்க வேண்டாம் என வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக இந்த பகுதி மக்களுக்கு குறுஞ்செய்தி மூலம் வருவாய்த்துறையினர் எச்சரிக்கை பதிவை அனுப்பியுள்ளனர். வெள்ள நீர் சூழ்ந்த டாஸ்மாக் மதுபான கடைகளில் இருந்து மதுபானங்களை வாங்கி வந்தவர்கள்தான் இவர்கள். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியை அடுத்த வளைகுண்டு பகுதியில் வெள்ளப்பெருக்கால் டாஸ்மாக் மதுபான கடையை கடந்த நான்கு நாட்களாக மழைநீர் சூழ்ந்துள்ளது. எனினும் மதுபானம் வாங்குவதற்காக மக்கள் அந்த பகுதிக்கு இடுப்பளவு நீரில் வந்து செல்கின்றனர். இங்கு மதுபானங்களுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் வசூலிப்பதாகவும் மதுப்பிரியர்கள் வேதனை தெரிவித்தனர். தாழ்வான பகுதியில் சில மதுபான கடைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இதனை வேறிடத்திற்கு மாற்ற வேண்டும் என்றும் மதுப்பிரியர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
சாத்தனூர் அணை திறக்கப்பட்டது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்திருக்கிறார்.
தகுந்த முன்னறிவிப்பின்றி சாத்தனூர் அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் தான் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்கள் கடும் துயரத்திற்குள்ளாகியதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
சாத்தனூர் அணையில் நீர்வரத்து அதிகரித்துக் கொண்டிருந்த போதே தென்பெண்ணையாற்றில் வெள்ள அபாய அறிவிப்பை அரசு வெளியிட்டிருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அதிகாலையில் திடீரென ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்டதால் பல கிராமங்களில் வெள்ளம் புகுந்து பொதுமக்கள் வாழ்வாதாரங்களை இழந்து நிற்கதியாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குடியிருப்பு பகுதிகள் முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன என தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி, சென்னையை தவிர்த்து வேறு எந்த மாவட்டங்களிலும் வெள்ள பாதிப்பு குறித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்காததுதான் பாதிப்புகளுக்கு காரணம் என விமர்சித்துள்ளார். மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நிவாரணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், கால்நடைகள் வாகனங்களை இழந்தவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேபோல பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் எனவும் அவர் தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார். சாத்தனூர் அணை திறப்பு விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு அரசுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஏழு கேள்விகளை முன்வைத்துள்ளார். நவம்பர் முப்பதாம் தேதி நிலவரப்படி சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் நூற்று பதினேழு புள்ளி ஐந்து அடியை எட்டியிருந்த நிலையில் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மொத்தமாக நூற்று எழுபது சென்டிமீட்டர் மழை பெய்தபோது வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடி நீரை திறந்து அணையின் நீர்மட்டத்தை குறைத்திருக்க வேண்டாமா என வினவியுள்ளார். டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை எட்டு மணிக்கு இரண்டாவது வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு திறந்துவிடப்பட்ட தண்ணீரின் அளவு பதினைந்தாயிரம் கன அடி என்றும், அணை நிரம்பி வடியும் தருவாயில் இருக்கும்போது அணைக்கு வரும் முப்பத்தோராயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து கன அடி நீரில் பாதிக்கும் குறைவான தண்ணீரை மட்டும் வெளியேற்றியது சரியா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். கடுமையான மழையால் அணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரிக்கக்கூடும் என்ற நிலையில் அணையின் நீர்மட்டத்தை குறைப்பது புத்திசாலித்தனமா அல்லது வரும் நீரை விட குறைந்த நீரை வெளியேற்றி நீர்மட்டத்தை அதிகரிப்பது புத்திசாலித்தனமா என்றும் அன்புமணி ராமதாஸ் வினவியுள்ளார். வினாடிக்கு முப்பதாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்படும் என்று கூறிவிட்டு ஒரு லட்சத்து முப்பதாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டால் அதை எதிர்கொள்ள மக்கள் எவ்வாறு தயாராவார்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
சாத்தனூர் அணையிலிருந்து போதிய முன்னறிவிப்பு இல்லாம தண்ணீர் திறந்துட்டாங்க. இதனால வந்து நிறைய பாதிப்பு வந்திருக்கு.
அந்த மாதிரி சொன்ன மேதாவிகளுக்கெல்லாம் அறிக்கை விட்டுருக்கேன்.
சாத்தனூர் அணையில் இருந்து நீர் திறக்கப்பட்ட விவகாரத்தில் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டு தொடர்பாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அளித்த பதில்தான் இது. திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையில் இருந்து முன்னறிவிப்பின்றி ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் தான் நான்கு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் கூறுவது உண்மைக்கு மாறான தகவல் என நீர்வளத்துறை அமைச்சர் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஐந்தாவது எச்சரிக்கைக்கு பிறகும் நீர்வரத்து அதிகரித்ததால் தான் அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டதாகவும், நீர் திறந்துவிடாமல் இருந்திருந்தால் அணைக்கு பாதிப்பு ஏற்பட்டு முழு நீரும் வெளியேறி ஆறாத துயரமாக மாறியிருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். நிலைமையை அரசு சரியாக கணித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொண்டதால் தான் உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டதாகவும், இதனை புரிந்து கொள்ளாமல் எதிர்க்கட்சிகள் மனசாட்சியை அடகு வைத்துவிட்டு அவதூறுகளை அள்ளி வீசுவதாகவும் துரைமுருகன் தெரிவித்துள்ளார்.
தர்மபுரி அருகே தொப்பையாறு நீர்த்தேக்கத்திலிருந்து இரண்டாயிரம் கனஅடி உபரி நீர் திறக்கப்பட்டது.
தருமபுரியை அடுத்த தொப்பையாறு நீர்த்தேக்கத்தில் இருந்து உபரிநீர் வெளியேற்றப்படுவதை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆய்வு செய்தார். தருமபுரியை அடுத்துள்ள தொப்பையாறு அணை ஐம்பது அடி உயரம் கொண்டது. சேலம் மாவட்டம் ஏற்காடு மலை மற்றும் பொம்மிடி, ஊத்துப்பாளையம் உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் இருந்து வேப்பாடி ஆற்றின் மூலம் தொப்பையாறு அணைக்கு நீர் வருகிறது. இரு தினங்களுக்கு முன்பு இருபத்தி ஐந்து கன அடியாக இருந்த நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வினாடிக்கு ஏழாயிரம் கன அடியாக உயர்ந்தது. இதனால் அணை முழு கொள்ளளவை எட்டியது. அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு இரண்டாயிரம் கன அடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டது. இதனையடுத்து உபரி நீர் வெளியேற்றத்தை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் பார்வையிட்டார். நீர்வரத்து மற்றும் வெளியேற்றத்தை தொடர்ந்து கண்காணிக்குமாறு பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு அமைச்சர் ராஜேந்திரன் அறிவுறுத்தினார்.